ஆனால் இந்த கோயில் பேர் என்ன?
கோடிலிங்கம்.
கோடி கோடி லிங்கம்.
லிங்கம் கோயில்.
ஒரு கோடி லிங்கம் உள்ள இருக்கா?
கோயில் கோயிலுக்கு பேர் கோடிலிங்கம் கோயில்.
கோடி லிங்கம். ஓகே. ஆ
கூடத்தே இருக்கா, கூடத்தே இருக்கா.
ஆ எத்தனை?
கோடிலிங்கம். கோடி லிங்கத்துக்கு கூடத்தே இருக்கா.
அப்படியா?
ஆமாம்.
ஓ, ஸ்ரீ கைலாசலிங்க பார்வர் பர்வர்தனி தபோவனம். வா, இவ்வளோ லிங்கங்க. வாவ். இங்கு கோடிலிங்க பிரதட்சிணை நடைபெறுகிறது. ஒரு லட்சத்துக்கு மேல் லிங்கங்கள் பிரதிஷ்டையாக உள்ளது. தாங்களும் கோடிலிங்கத்தின் லிங்க பிரதட்சிணை செய்து சகல செல்வங்களும் பெற்று நலமோடு வாழுங்கள். வாவ், சூப்பராக இருக்குங்க. இது சுருளி சுருளிக்கு நான் போயிட்டு திரும்பி வந்துக்கிட்டு இருந்தோம். அந்த ஃபார்ம் போயிட்டு பார்த்தோம்னா இங்கே இந்த கோயிலை பார்த்தோம். இவ்வளோ லிங்கம், ஐயோ சூப்பராக இருக்கு.
அவங்க வந்து அதில் மகிமையை சொல்லுவாங்க.
ஓ ஓகே, சூப்பருங்க,
அந்த லக்கான.
சூப்பர் இல்லை?
ஆமாம் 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 ஆமாம், சூப்பராக இருக்கு. சிற்பி சிவராமன்
நடராஜர்,
நடராஜன். இது வந்து யாரும் கொடுத்துருக்காங்களா சிற்பி?
போகர், போகர்,
ஓகே ஓகே.
இவருக்கெல்லாம் சித்தராக இருந்திருக்காங்களா?
ஆ போகர் சித்தர்.
ஓகே. இவர் நடராஜரா?
ஆமாம், பதிச்சிட்டு இருக்காங்க.
ஆ,
உள்ள உள்ள போய் மேலே வரைக்கும் போகலாம் சார். அடைச்சிருக்காங்க.
ஓகே, இது பாருங்க,
ஐயோ என்னங்க இவ்வளோ பெருசு?
எவ்வளோ பெரிய சிவலிங்கம்
வாவ்!
மேலே போகலாம் சார், அடைச்சிருக்காங்க.
ஒரு பெரிய சிவலிங்கம் பார்க்கறது இப்பதான் லைஃப்ல.
ஐயோ இதாங்க நான் இவ்வளோ பெரிய சிவலிங்கம் இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை.
நந்தியும்
ஆ நந்தி கூட நான்
நந்தி பாருங்க.
தஞ்சை கோயிலுக்கு அப்புறம் இங்கே தான் பெருசுன்னு நினைக்கிறது.
வாவ்,
தஞ்சை பெரிய கோயிலுக்கு அப்புறம்
ஆமா, ஃபுல்லா கல்லா இதுல பண்ணியிருக்காங்க. அது சிமெண்ட் தான்.
ஒரு சிமெண்ட்டு தான் சார்.
சூப்பர்.
என்ன இவ்வளோ பெருசு?
ஆ ஆ
உள்ளே போகலாம் சார்.
ஆனால் இப்போ அடைச்சிருக்காங்களோ?
ஐம்பது ரூபா டிக்கெட்டு, அடைச்சிருக்காங்க.
Wow, huge man, magnificent Sivalingam,
Nandi பாருங்க, எழுபத்தி அடி அங்கே போட்டிருக்க டிஸ்கிரிப்ஷனு.
சூப்பராக இருக்கு. எங்க?
எழுபத்தி ரெண்டு அதான் ஏத்தாப்புல போர்டில் போட்டிருக்கு. எழுபத்தி அடி எழுபத்தி ரெண்டு அடி உயர.
எழுபத்தி ரெண்டு அடி யானை.
ஓ ஓகே, எழுபது, ஆமாம் எழுபத்தி ரெண்டு அடி உயர, seventy two feet tall Sivalingam. ம்
இங்க சின்னது
சிவராத்திரியெல்லாம் இங்கே பிரம்மாண்டமாக இருக்கும்.
இதில் வந்து ஆயிரத்தி எட்டு லிங்கம் இருக்கான்.
இல்லை இல்லை
இதில் ஆயிரத்தி எட்டு லிங்கம் இருக்கான். ஆமாம்.
சிவராத்திரி அன்னைக்கெல்லாம் பிரம்மாண்டமாக இருக்கும்.
ம் இதுதான் வந்துமா?
ஆ, அந்த பாவை வழி வந்தோம் சார்,
ஆமாம், சுற்றி வந்தீங்க, நீங்கள் இப்படி இறங்குங்க.
ஓகே, இது கியூஆர் கோட் இருக்கா?
இப்படி இறங்கி போகிறோம்.
ஆ இருக்குங்க சார்.
நாளைக்கு இதா
ஆமாம்,
நாளைக்கு என்ன நடக்க சொன்னீங்க?
காலையில் ஒம்பது மணிக்கு யாகம் நடக்குங்க ஐயா.
Okay okay.
அது முடிஞ்சு சிறப்பு அபிஷேகம் இருக்கும், பூஜைகளும் அன்னதானம் இருக்கும். குறிப்பாக அந்த பிரார்த்தனை வச்சு நிறைவேறினவங்க சிவலிங்கம் வாங்கி அபிஷேகம் செய்து பிரதிஷ்டை பண்ணுவாங்க.
ஓ சூப்பர்,
ஒரு வந்து ஒரு காணிக்கை, சின்ன காணிக்கை தரேன்.
பேருங்க சாமி?
என் பேர் சாதிக். சாதிக்,
சென்னைங்க சாமி.
சென்னை.
எவ்வளோங்க சார்?
ஆயிரத்தி ஒன்று.
திருநீர் எடுத்து போகலாங்களா?
ம்
திருநீர் வேணுமா தரோம்.
பரவாயில்ல, நான் கேட்ட நாளைக்கு தான் கிளம்புறேன்.
சரி வாங்க, வாய்ப்பு இருந்தால் நாளைக்கு வாங்க.
வரேன்.
சுவாமி வாங்க, சுவாமி
ரொம்ப நன்றி சுவாமி, உங்கள்ட இது கிடைக்கிறதுக்கு. வந்துச்சா?
அங்கே இருக்கு, போய்ங்க.
வந்திருக்கேன்னா சரி.
அது சிவா நன்றி, வாங்க.
ரொம்ப நன்றி. நன்றி சாமி.
நல்லதுங்க சாமி, திருச்சிற்றம்பலம் வாங்க.
எல்லாத்துக்கும் ப்ரே பண்ணுங்க உலக அமைதிக்கு.
கண்டிப்பா சாமி, மிக நிச்சயமா,
எல்லாருக்காண்டியும் பண்றோம் சாமி, எல்லாருக்காண்டி தான்
கரெக்ட். ஆமாம்,
மிக நிச்சயமா.
இவ்வளோ வேலை பண்றதே உங்களுக்கு.
நம்ம இங்க இங்க வழிபாட்டுல பேதம் இல்லை சார்.
ஆ
அன்பே சிவம், கரெக்டா?
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
எஸ். சூப்பருங்க. நான் இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான கோயில் நான் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்.
அப்பா
நைஸ். உங்களுக்கு இதான் ஃபஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸா சாதிக்?
ஆமா, எக்ஸ்பீரியன்ஸ் அந்த பிக்கஸ்ட் இது.
ஆமாம், நல்லா இருந்துச்சு.
ம்
ஐயா ஐயா
என்னோட பேர் சுகுநாதன் சார். சுகுநாதன்.
வேணாம், இப்போதான் சாப்பிட்டு வருது.
என்னம்மா இளநீ வேணாம்மா? பலாப்பழம் இருக்கா?
ஆ
ஆ பலாப்பழம் வேணா கொடுங்க.
இந்த பலாப்பழம் இந்தாங்க.
ஆ வெரி குட்.
எவ்வளோக்கு வேணுங்கண்ணே?
எவ்வளோ அது செல்ல எனக்கு? இந்தாங்க,
நூறுரூவாய்க்கு வச்சுடுவா?
ஆ ஆ கொடுங்க.
நூறுரூவாய்க்கு வைங்க.
நூறுரூவாய்க்கு நம்ம திங்க முடியுமா?
ஏ இதை தின்ன மாட்டீங்களா?
நாங்கள் ரெண்டு பேர் தான் இருக்கோம்.
ஆ
அப்படியா?
பலாப்பழம் பெரியார் ரெண்டு பேரும் நாங்கள்.
அது நம்ம தோட்டத்துலேயே இருந்துச்சுல சார், அங்கே தோட்டத்துலேயே இருந்துச்சுல.
ஆமாம், அதனால தான் நான் வர வர பேசிக்கிட்டே இருந்தேன் பலாப்பழம் திங்கணும்னு. கரெக்டாக பார்த்தோன்னே
ஆனால் காய்க்க பழுத்துதா?
பழுத்தது கொண்டு போய் ரெண்டு நாள் வைக்கணும் தோட்டத்தில்,
ம்
வேணும்னா இந்த இருக்கு பழம் தூக்கிறீங்களா?
வீட்டில்.
ஏ தூக்கி தெரிய முடியாது.
வேணாம், இப்போ தோட்டத்தில் தான் வரோம். இப்போ நீங்கள் எங்கள் கோயிலுக்கு வந்ததுனால உங்கள்கிட்ட வாங்கியாவது. இது நல்லா இருக்கிறது நல்லா இருக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது.
பழம் நீங்கள் சாப்பிட்டு பார்த்து அடுத்து வரும்போது வருவீங்க, எங்கே தான் தேடி வருவீங்க.
சரி இந்தாங்க, நான் சாப்பிட்டு பாருறேன்.
இப்பயே சாப்பிட்டு பாருங்க, சாப்பிட்டு பாருங்க.
இந்த கை
நல்லாதான் இருக்கு.
எதுக்கு இது
இந்தாம்மா, இந்தாங்க, எல்லாம் எடுத்துங்க.
வீடியோ மாதிரியா? ஐயோ
இந்தாம்மா, எல்லாம் எடுத்துங்க. மூணு பேர் எடுத்துங்க.
வீடியோ வர எடுத்துருக்காங்க.
ஓகே,
நீ என்ன பண்ண போறீங்க? யூடியூப்ல போட போறீங்களா?
சரி பார்த்துருக்கீங்களா இல்லையா?
ரஃபீக் திங்ஸ்ன்னு சொல்லிட்டு இன்ஸ்டாகிராமில் வரோம் பாருங்க.
வரோம் பாருங்க.
அவங்க நீ ஆ இருக்கு,
இன்ஸ்டாகிராம் வச்சிருக்கீங்களா? அதில் ரஃபீக் திங்ஸ் பாருங்க.
அது டைப் படி.
இப்போ லைவா போய்க்கிட்டா
இல்லை ரெக்கார்ட் பண்ணிட்டு நான் எடிட் பண்ணி
இல்லை லைவா இல்லை, அவர்
நீ ரெக்கார்ட் பண்ணி அவர் எடிட் பண்ணி போடுவார்.
அதுக்கப்புறம் போடுவேன்.
ரஃபீக் திங்ஸ் பாருங்க.
ம்
ஆர்ஏ
அப்படின்னா நல்லா போட்டு
அப்போ யாரா
எங்க கடையை கவர் பண்ணி போடுவோம்.
ஆ வந்துருச்சு வந்துருச்சு.
இந்த ஃபாலோ பண்ணுங்க.
பலாப்பழம் இனிப்பாக தான் இருக்குது. சாப்பிட்டு
நல்லா இருக்கு.
எல்லாம் இந்த இதுலயே நோண்டிட்டே இருக்குங்க.
பார்த்தேன், ஒரு சாப்பிட்டு பார்த்தா நல்லா இருந்துச்சு.
நம்மளாம் அதை கண்டுக்கிறது இல்லை.
ஆ RafeeqThings போட்டு விட்டேன்.
எது? இல்லை இல்லை கண்ணுக்கு.
பலாப்பழம் எப்படி இருக்கு?
ஆ நல்லா இருக்கு.
ஃபுல்லாக விட்டீங்களா?
ரொம்ப தேங்க்ஸ்மா. நல்லா இருக்கு.
போதுமாண்ணே?
ஆ போதும் போதும்.
போதுமா? இல்லைன்னா அரைப்பழம் இருக்கு,
ஆ
ம்
தூக்கி விடவா?
சும்மா ஒரு ஒரு ஆசைக்காக வாங்கினது. ரொம்ப ரொம்ப thanks.
நான் ஒரு பழம் சாப்பிடுவேன் ஒரு நாளைக்கு.
எங்கேருந்து வரீங்க?
இதான் மொதல் வாட்டி நான் சென்னையிலேருந்து வந்திருக்கோம்.
அதாவது சீசன் டேட்டில் தோட்டம் இருக்குது நமக்கு.
இங்கே ஒரு பண்ணைக்கு வந்தோம், பார்த்துட்டு அப்படியே போகிற வரல இதை பார்த்தோம்னா சிவலிங்கம் இவ்வளோ சிவலிங்கம் இருக்கு, பார்த்ததே கிடையாது. அப்படியே பார்த்துட்டு ஒரு வீடியோ எடுத்துகிட்டு போவோமே அப்படின்ட்டு.
நல்லா இருக்குண்ணே கோயில்.
ம் உங்கள் பேர்?
நல்லா இருந்துச்சு.
என் பேர் பிரபாகரன்.
உங்கள் பேர்?
என் பேர் பிரேமா.
இது என் தங்கச்சி.
ஃபேமிலியா?
ஆமாம்,
ஆ.
Super, all the best. நல்லா பண்ணுங்க பிரபாகரன்.
தங்கச்சி வீட்டுக்கார பிள்ளை.
ஓகே ம் ஓகே, மூணு பேர் எடுத்துங்க.
ஓகே நல்லா பண்ணுங்கம்மா. ஓகே
பலாப்பழம் கேட்டீங்க, வந்துச்சா இல்லையா?
எஸ்.
ஓ ஓ.